சேலத்தில் கனமழை காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சேலம் அன்னதானப்பட்டி கண்ணகி தெருவில் வசித்து வரும் கூலி தொழிலாளி மாது என்பவரது வீட்டின் மண் சுவர் வலுவிழந்த நிலையில் இருந்துள்ளது. கனமழை காரணமாக மேலும் அந்த சுவர் மோசமடைந்துள்ளது. அவரது மனைவி கார்த்திகேஸ்வரி மற்றும் 13 வயது மகள் இருவரும் அருகில் உள்ள உறவினர் வீட்டிற்கு நேற்று இரவு சென்றிருந்த நிலையில் வீட்டில் மாது மட்டும் தனியாக உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அதிகாலை 3 மணி அளவில் வீட்டின் முன்புற சுவர் உள்பக்கமாக சரிந்து விழுந்தது. இதில் மாது இடிபாடுகளுக்கிடையே சிக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்.
மாமனுக்கும் சொல்லணும் சித்தி, எங்கள்கிட்ட நம்பர் யாருது இல்லை. ஆ ஆ சித்தப்பா இருக்கிறாருல்ல. சரி. ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ சரி.
பாபா வண்டி சாவி எங்க? அடானாச்சும் போய் கூப்பிட்டு
ஆ சரி சித்தி.
பார்க்கணும்.
நடக்க பிடிக்க வேணும்னு சொல்லி கொஞ்சம்
ஃபுல்லாக கல் கொட்டி இருந்ததுங்கம்மா. அது கல்லெல்லாம் எடுத்து இந்த பக்கம் போட்டதுக்கப்புறம்.
இந்தாடா.
மழை வந்ததுன்ட்டு உள்ளே படுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
எத்தனை மணி?